ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக போற்றி. கடகராசி நேயர்களுக்கு வணக்கம். கடகராசி காலப்புருஷ சக்கரத்தின் நாலாம் இடம், மாதுர்காரகன் சந்திரனின் ஆட்சி வீடு. சந்திரன் உங்கள் ராசியில் தான் இருக்கிறாரு. இன்றைக்கி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிலி நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான். ராசியில் சந்திரன் இருக்கிறாரு, வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு. கொஞ்சம் உணர்ச்சிவசப்பட்ட நிலையில் இருப்பீங்க, அப்புறம் சரியாயிரும். அடுத்து ரெண்டாம் இடத்துக்கு போவார். இப்போ ஆடி மாதம் பௌர்ணமி உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல நடக்கு. உங்கள் ராசியை மையப்படுத்தி தான் நடக்கு. உங்கள் ராசிக்கும் மகரத்துக்கும் இடைப்பட்ட தூரம் தான் பௌர்ணமி. அந்த பௌர்ணமி வந்து ககட கடகம் அண்டு மகரம் சம்மந்தப்பட்டு நடக்குது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிநாதன் வந்து வளர்பிறை சந்திரனாக போய்கிட்டு இருக்காது. அதுபோல் ராசியில் ரெண்டு சுபகிரகங்கள் இருக்காங்க. உங்கள் ராசிக்கு நாலு பதினொன்று கூடிய சுக்கிரன், அடுத்து மூணு பன்னெண்டு கூடிய ச புதன். புதன் வந்து கடகத்துக்கு ஆகாத கிரகம். ஏன்னா சந்திரனுக்கு வந்து புதனை பிடிக்காது. அதுபோல் புதன் சந்திரனை பிடிக்காது. ஆனால் சந்திரனுக்கு புதனை பிடிக்கும். ஒரு தாய்க்கு ஒரு குழந்தைய பிடிக்கும், ஆனால் குழந்தைக்கு தான் தாயை பிடிக்காது. ஒரு புராண கதை இருக்குது. இருந்த போதிலும் புதனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறது நல்ல அமைப்பு தான். புதன் பெருமாளுடைய அம்சம், விஷ்ணு சாட்சாத் விஷ்ணு பெருமான். சுக்கிரன் லக்ஷ்மி, மகாலட்சுமி. ஸோ லக்ஷ்மி நாராயண யோகம் வந்து உங்கள் ராசியில் இருக்குது. அதுபோக உங்கள் ராசிக்கு நாலு பதினொன்று கூடியவன் சுகஸ்தானாபதி லாபஸ்தானாபதி இருக்கிறது கூடுதல் சிறப்பு தான். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. லட்சுமி நாராயண யோகம் வந்து கடக ராசியில் இருக்குது. கடகம் வந்து ஒரு நீர்நிலை கொண்ட அமைப்பு. கடகம்னாலே நீர் தான். ஏன்னா நண்டு நண்டு வந்து நீரில் தான் இருக்கும். அதுபோக சந்திரன் கடலை பொங்க வைப்பார். அதனால தான் பௌர்ணமி அன்னைக்கு கடல் பொங்குது, அலை சீற்றமாக இருக்குது. ஸோ கடகம் ஒரு கடல் தான். கடகம் வந்து ஒரு சமுத்திரம் தான், ஒரு யாழி தான். அந்த கடக ஆழியில் சுக்கிரனும் புதனும் இருக்கிறது. திருப்பால் கடலில் பெருமாள் பள்ளி கொண்டு இருக்கிற மாதிரி தான். பெருமாளும் மகாலட்சுமியும் அயன சயனத்தில் இருக்கிற மாதிரி தான். பெருமாள் வந்து பள்ளி கொள்கிறாரு, அவர் தலைமாட்டில் மகாலட்சுமி உட்காந்துருக்கிறா. சுக்கிரனும் புதனும் இருக்கிற மாதிரி தான். ஸோ திருப்பார் கடலில் பெருமாள் பள்ளி கொண்ட அம்சம்தான் இப்போதைக்கு உங்கள் ராசியில் இருக்குது. அந்த கிரக நிலையில் பார்க்கும்போது, ஏன்னா சூரியன் வந்து அங்கே கலக்கலை, சூரியன் சேரலை. சூரியன் பொதுவாக சுக்கிரன் புதன் கூட சேர்ந்துக்கிட்டே இருப்பார். பொதுவாக சுக்கிரனும் புதனும் நல்ல இயற்கை சுப கிரகங்கள். இவங்க ரெண்டு பேரும் தனிச்சு இருந்தாங்கன்னா சம்மந்தப்பட்ட ராசிக்கு நல்ல பலனை கொடுப்பாங்க. சூரியன் சேர்ந்துட்டாருன்னா கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆவாங்க, அஸ்தமனம் அடைவாங்க, அவங்க இயல்பு நிலையிலேருந்து மாறுபடுவாங்க. ஸோ சுக்கிரனும் புதனும் கெடுக்கிறது சூரியன் தான். ஏன்னா எல்லாமே உள்கூட் கிரகங்கள். இப்போ வந்து சூரியன் கலக்கலை, சூரியன் வந்து சேரலை. பதினாறாம் தேதி தான் வராரு. வந்தாலுமே கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்கும். ஏன்னா புதன் வந்து கொஞ்சம் முன்னாடி வந்துட்டு இருக்கிறாரு, சுக்கிரனும் கொஞ்சம் முன்னாடி சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. சூரியன் மெதுவாக தான் வருவார். புனர்பூசம் நாலாம் பாதம், அதுக்கடுத்து பூசம், அதுக்கடுத்து ஆயிலேருந்து தான் வருவார். இந்த காலகட்டத்தில் பதினெட்டாம் தேதி புதன் வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போயிடுவார். புதன் ரெண்டாம் இடத்துக்கு போனாலுமே சுக்கிரனுக்கு அவருக்கும் தொடர்பு இருக்க தான் செய்யும். ஒரு பத்து டிகிரிக்குள்ளே அவங்க இருப்பாங்க. ஸோ சுக்கிர புத இணைவு இருக்க தான் செய்யும் உங்கள் ராசிக்கு.
இந்த மாதம் இன்று வரைக்கும் இருக்க தான் செய்யும். சூரியனுக்கும் புதனுக்கும் இணைவில்லை. சூரியன் அப்படியே இணைஞ்சாலும் சுக்கிரன் கூட தான் கொஞ்சம் லைட்டாக சேருவார். சுக்கராயத்து யோகம்தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்த போதிலும் உங்கள் ராசியில் இயற்கை சுபகிரகங்கள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பரிபூர்ணமாக இந்த அமைப்பு இருக்குது. அடுத்து வருகின்ற பத்து நாளைக்கு நல்லா இருக்குது. அதுபோல் ராசிநாதன் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு. ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்க சனியும் பின்னோக்கி போயிட்டாரு. இது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துலையும் செவ்வாய் குருமங்கள யோகத்தில் இருக்கிறாரு. இதுக்கு நான் வீடியோ போட்டிருக்கிறேன். குருமங்கள யோகம் வந்து நல்ல அமர்க்கலமாக இருக்குது. அதுபோக ராசி நல்லா இருக்குது. கடகராசிக்கு இப்போ நல்லா இருக்குதுங்க. சரியா? பட்ட கஷ்டத்துலேருந்து வெளியே வந்துட்டீங்க. மூணு நட்சத்திரத்துக்குமே புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம், ஆயில்யம் பரவாயில்ல. ஆயிலிய நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. பூசத்துக்கு நல்லா ரெக்கவரி ஆகிட்டீங்க. சரியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருந்த மாதிரி இல்லை. ஆயிலியத்துக்கு இப்போ கொஞ்சம் ஆட்டம் ஆரம்பிச்சிருக்கு. சரியாக போயிடும். சரியாக கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எனக்கு ஆயிலிய நட்சத்திரம் ஆயிலியம் சம்மந்தப்பட்ட ஜாதகம் தான் நிறையா வருது. வர்ற ஜாதகத்தை பார்த்தோம்னா ஆயிலிய நட்சத்திரம் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு கவலையில் இருக்காங்க, ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறாங்க. அதனால் ஆயிலிய நட்சத்திரம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இருந்த போதிலும் இப்போதைக்கு நிலைமை நல்லா இருக்குது. அடுத்து வருகின்ற பத்து நாட்கள் மிகச்சிறப்பாக இருக்கும். ராசியில் சுக்கிரனும் புதனும் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து லட்சுமி நாராயண யோகம் பரிபூர்ணமாக இருக்குது. இந்த யோகம் வந்து ஒரு நல்ல ஒரு செல்வாக்கு தரும், சொல்வாக்கு தரும், கையில் காசு பணத்தை கூடும் கூடும். இந்த நேரம் தொழில் பண்ணுறவங்களுக்கு சாதகமாக இருக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். கூட்டு கூட்டு தொழில், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்டேஷன் நல்லா இருக்கும். மனைவி பெற வேலை செய்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் தாயார் வழியில் நல்ல ஒரு லாபம் இருக்கும். சரியா? தாய் வழி உறவுகளால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாய் மாமனால் ஆதரவு இருக்கும். பொதுவாக மாமன் உறவு உறவு முறையில், மாமா மச்சான் உறவு முறையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். நண்பர் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நண்பர்களால் உங்களுக்கு உதவி கட்டும். நண்பர்கள் வந்து இந்த இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல உதவி பண்ணுவாங்க. அடுத்து வருகின்ற ஒரு பத்து நாளைக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிர பதயோகம் ஏழாம் இடம் சம்பந்தப்படுறதுனால தொழில் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மூத்த சகோதர வழியில் ஒரு ஏற்றம் இருக்கும். குறிப்பாக மூத்த சகோதரி, அக்கா அப்படின்னு சொல்கிறவங்க மூலியமாக நல்ல ஒரு வெகு ஒரு வெகுமதி கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும். அக்காவால் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். தனிப்பட்ட கடகராசியில் பிறந்தவங்களுக்கு தசாபுத்தி என்ன இருந்தாலும் பரவாயில்ல. நான் தசாபுத்திக்கு வீடியோ கண்டிப்பாக போடுறேன். நான் அடுத்து வருகின்ற காலத்தில் போடுறேன். சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, இந்த மூணு திசைக்குமே போடுறேன். சரியா நேரில் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா தசாபுத்தியை போட்டுட்டோம்னா உங்களுக்கு வந்து இந்த அஷ்டம சனி காலத்தில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதாவது எப்படின்னா அந்த பலன்கள் வந்து கொஞ்சம் க்ளோஸாக தெரியும். ஏன்னா தசாபுத்தி தான் ரொம்ப மெயினு. லக்கண ரீதியாக தசாபுத்தியை போட்டுட்டோம்னா உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும், நமக்கு இதுதான் நடக்கும், இப்படி தான் இருக்கும், இந்த நிலையில தான் கிரகங்கள் இருக்குது அப்படின்னு ஒரு ஐடியாவுக்கு வந்துடுவீங்க. அது போக பரிகார வழிபாடுன்னு சொல்லிடுவேன். ஒவ்வொரு தசாபுத்திக்கும் இந்தந்த தெய்வத்தை கும்பிடணும்னு. அந்தந்த தெய்வத்தை அந்தந்த காலகட்டத்தில் கும்பிட்டிங்கன்னா நீங்கள் பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் வெளியே வந்துடலாம். பிரச்சனை இருக்க தான் செய்யும். நம்ம வழிபாடு பரிகார முறையில் அதை வந்து கொஞ்சம் கட்டுக்குள்ளே கொண்டு வரலாம். ஓகே நேயர்களே, இந்த காலகட்டம் வந்து தொழில் முனைவோர்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது.
ராசிக்கு மூணு பன்னெண்டு கூடையவன் ராசியில் இருக்கிறதுனால இளைய சகோதர விஷயத்திலையும் நல்லா இருக்கும். குறிப்பாக சகோதர விஷயத்தில் நல்லா இருக்கும். ஏன்னா பதினொன்று கூடையவன் வராரு. மூத்த சகோதரமாக இருந்தாலும் சரி, இளைய சகோதரமாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் ஒன்றா இருப்பாங்க, உங்களை விட்டு போக மாட்டாங்க. ரெண்டு பேராலும் உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு முன்னேற்றம் இருக்கும், ஏற்றம் இருக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் உங்களுக்கு நல்லபடியாக கை கொடுக்கும். வெளிநாட்டு வேலை பார்க்குற கடகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான நாட்களாக வருகிற நாட்கள் பார்க்கப்படுகிறது. ஏற்றுமதி இறக்குமதி மிகச் சிறப்பாக இருக்கும். அதுபோக வந்து ஆள் நல்லா இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் முகத்தில் ஒரு தெளிவு இருக்கும், தேஜாத்தான் இருப்பீங்க. தேகம் வந்து சில பேருக்கு அப்படியே ஸ்ட்ரக்சர் நல்லா இருக்கும். ஆள் பாடி, அதாவது உடம்புக்கேற்ற சதை, சதைக்கேற்ற உடம்புன்னு சொல்ல மாதிரி இருக்கும். நல்லா அலங்காரம் பண்ணிக்கிறவங்க, கையில் பணப்பழக்கம் இருக்கும், பகட்டான தோற்றம் இருக்கும், பொன்பொருள் வசதி உங்களுக்கு சேர்ந்து வரும், பேச்சில் ஒரு இனிமை இருக்கும், நல்லபடியாக இருப்பீங்க. சரியா? எதுலையுமே ஒரு நிபுணத்துவமாக இருப்பீங்க. எதுவுமே அலசி ஆராய்ஞ்சு பார்த்து அதை நல்வழிப்படுத்துவீங்க. பெண்களோட தொடர்பு இருக்கும், பெண்களால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குடும்பத்தில் பெண்களுடைய கை ஓங்கி இருக்கும். சொந்த பந்தத்துடைய வருகை வீட்டுக்கு இருக்கும். மனைவியோட நீடித்த இன்பம் இருக்கும். இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அஷ்டம சனியில் அது பெரிய பிரச்சனை இருந்தது, கணவன் மனைவி கிட்ட பிரச்சனை இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் நிறைய பேர் கடகராசியில் கமெண்ட்ஸை வந்து இந்த குடும்பத்தில் உள்ள பிரச்சனை பற்றி தான் போடுறாங்க. கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள பிரச்சனை, கணவன் பிரிஞ்சு போயிட்டாரு, கணவனுக்கு எனக்கும் பிரச்சனையாக இருக்குது, அண்டர்ஸ்டாண்டிங் சரியில்லை, பிரிஞ்சு இருக்கும், அப்படி தான் போடுறாங்க. அஷ்டம சனியில் இந்த தாக்கம் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஜனன ஜாதகத்தில் உங்களுக்கு தசாபுத்தி சரியில்லாமல் ஏழாம் இடம் கெட்டு போயிருந்ததுன்னா இந்நேரம் கூடுதலாக இருக்கும். உங்கள் ஜனன ஜாதகத்தில் செவ்வாயும் செவ்வாயோ சனியோ ஏழு எட்டாம் இடத்துல சம்மந்தப்பட்டு அஷ்டம சனி நடக்கும்போது ரொம்ப தாக்கம் வீரியம் அதிகமாக இருக்கும். சரியா? அவங்களுக்கு வந்து இந்த பலன்கள் போய் சேராது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஜனன ஜாதகத்தில் ரொம்ப மோசமாக இருக்கும். அதுபோல் தசாபுத்தியோட தாக்கமும் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு கோச்சார பலன்கள் வந்து சப்போர்ட் பண்ணாது. ஜனன ஜாதகத்தில் இந்த பிரச்சனை இல்லாதவங்களுக்கு இந்த பலன்கள் போய் அப்படியே சேரும். அதையும் நான் சொல்கிறேன். ஏன்னா ஜனன ஜாதகத்தை வச்சு தான் பொதுவாக வந்து கோச்சார பலன்கள் அளவிடப்படுகின்றன தனி ஒரு மனிதனுக்கு. அதுபோக மற்ற மற்றதை பார்த்தோம்னா கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும், மனைவியோட நீடித்த இன்பம் இருக்கும், கொஞ்சம் மகிழ்ச்சி இருக்கும். அதுபோல் ஆள் கொஞ்சம் நல்லா இருப்பீங்க, தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், குளிர்ந்த சரீரமாக இருக்கும், குளிர்ச்சியாக சாப்பிடுவீங்க. முன்கோபம் என்ற பேச்சுக்கு இடம் இருக்காது, அந்த அமைப்பு இருக்கும். ஏன்னா ராசியில் ரெண்டு நல்ல கிரகம் இருக்குது. நில கிர யார்? புதனும் சுக்கிரனும். சுக்கிரன் வந்து ஒரு நல்ல கிரகம், நீர் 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 சம்மந்தப்பட்ட கிரகம். புதனும் ஒரு இயல்பான கிரகம் தான். சரியா? அதனால ரெண்டு பேருமே ஒரு இடத்துல சேர்ந்து இருக்குது, நல்ல அமைப்பு தான். அதுபோல் ராசியும் கடக ராசி நல்ல விதமாக பார்க்கப்படும். பணம் கடன் கொடுத்தவங்க வந்து திருப்பி வந்து பணத்தை கொடுத்துருவானுங்க. கடன் தொழிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. குடும்பத்தோடு எங்கேனாச்சும் சுற்றுலா செல்றதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கும். இந்த நேரம் முதலீடு பண்ணலாம். நீங்கள் எதனாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்க. பேங்கில் டெபாசிட் பண்ணுறது, கோல்டு காயின்ஸ் வாங்குறது, நகை வாங்குறது, ஏதோ எதிர்கால நலன் கருதி எதனாச்சும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் இந்த காலகட்டத்தில் பண்ணினீங்கன்னா நல்லபடியாக அமையும். அந்த காரியங்கள் அடுத்தடுத்து நல்ல ஒரு வெற்றியை நோக்கி முன்னேற்றத்தை நோக்கி போகும்.
தன்னம்பிக்கை அதிகம் இருக்கும் உங்களுக்கு, அதான் ரொம்ப முக்கியம். எப்போல்லாம் தன்னம்பிக்கை நமக்கு கூடுதலாக இருக்கோ அந்நேரம் வந்து பல காரியங்களை நம்ம பண்ணுவோம், அந்த காரியம் நமக்கு சாதகமாக இருக்கும். அதுபோல் தொட்ட காரியம் தொடங்கும், காரிய வெற்றி இருக்கும். வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்க, மக்கள் தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. அரசியல்வாதிகளும் சிறப்பாக இருப்பீங்க. சமூகத்தில், சொசைட்டியில் நல்ல ஒரு பேர் மரியாதை கிடைக்கும், ஒரு மதிப்பு மரியாதையோடு இருப்பீங்க. இதெல்லாம் வந்து கிரகங்கள் வந்து உங்களுக்கு வந்து நல்லபடியாக கொடுக்குதுங்க. புதன் ராசியில் இருக்கிறது கூடுதல் சிறப்பு தான். புதன் வித்யாகாரகன், படிப்புக்குள்ள கிரகம், படிப்பு நல்லா இருக்கும். சரியா? நாலு கூடையும் கூட சேர்ந்துருக்கனால உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் நல்லா படிப்பீங்க. பொதுவாக கடகராசிக்கு இப்போதைக்கு நல்லா இருக்குது. சரியா? பதினொன்றாம் இடமும் வளர்த்துருக்கு, குருவும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. அதுபோக வந்து ராசிநாதனும் வளர்பிறை சந்திரனும் போயிட்டுருக்கிறாரு. மேத்தமெட்டிக்ஸ் படித்தவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதேமாதிரி ஐடி டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க, மற்ற வேலையில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கணித தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஃபாஸ்ட் ஃபுட் வச்சுருக்கிறவங்க, துரித சேல் பண்ணுறவங்க, கொரியர் சர்வீஸில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். பேசி பழைக்கிறவங்க, டீச்சர் வேலை பார்க்குறவங்க, வக்கீல் வேலை பார்க்குறவங்க, அதுபோக பட்டிமன்ற நடுவர்கள், டப்பிங் ரோல் கொடுக்குறவங்க, திரைப்படத்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. நல்லா இருப்பீங்க. சரியா? எந்த தொழிலும் கற்றுக்கிறவங்க, ஐடிஐ படித்த மாணவர்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். I T I, industrial industrial training institute, diploma holders, இவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இவங்கெல்லாம் வந்து இந்த பட்டய படிப்புன்னு சொல்லுவாங்க. அந்த பட்டய படிப்பு படித்தவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. படித்தவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கும். அதுபோக மருத்துவத்துறையும் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மருத்துவ குரம், மருத்துவ கிரகங்கள் செவ்வாய், குரு, சூரியன் நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. அடுத்து சூரியன் ராசிக்கு வரது கூடுதல் சிறப்பு தான். நல்ல பேர் வாங்குவீங்க. போட்டி பந்தயம் லாட்டரியில், லாட்ரி சொல்ல முடியாது, போட்டி பந்தயத்தில் வெற்றி கிடைக்கும். சரியா? அது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னா லாட்ரிக்கு வழி இல்லை. ரெண்டு கூடியவன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ தனஸ்தானாபதி விரயஸ்தானத்தில் இருக்கிறனால கொஞ்சம் செலவும் இருக்கும். குடும்பத்துக்கு வந்து கொஞ்சம் செலவும் பண்ணுவீங்க, அது தவிர்க்க முடியாது. என்னதான் வந்து பலன்கள் ஒரு பக்கம் இருந்தாலுமே சூரியன் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது வந்து விரயத்தை கொடுப்பாரு. தகப்பன் வழியில் சில செலவுகள் இருக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்த போதிலும் யோகமான காலமாக இருக்கிறது. சரியா? குணம் நாடி குற்றம் நாடி அதில் மிக நாடி மிக்க குழல் அப்படின்னு சொன்ன மாதிரி குணமும் குற்றத்தையும் பார்த்தோம்னா குற்றத்தை காட்டிலும் குணம் தான் அதிகமாக இருக்குது. அதனால் கடகராசிக்கு வந்து கொஞ்சம் தூக்கி பிடிக்குது. கோச்சாரத்தில் கிரகம் நல்ல நிலைமையில இருக்கிறதுனால ஜனன ஜாதகத்தில் தசாபுத்தி அமைப்பு, கிரக அமைப்புகள் மோசமாக இருந்தாலுமே இப்போ வந்து ஓரளவு சரிப்பட்டு போயிடும். இந்நேரம் ஜனன ஜாதகத்தை நல்லா இருக்குது, சுக்கிரன் நல்லா இருக்கிறாரு, புதன் நல்லா இருக்காருன்னா கூடுதல் சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், கடகராசியில் மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், துலா லக்கணம், விருச்சி துலா லக்கணம், ரிஷப லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், இந்த ஆறு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிரன் புதன் கொடுக்குற பலன்கள் கூடுதலாக இருக்கும். சரியா? அது லக்கண ரீதியாக பிரிக்கப்படும். இந்த சம்மந்தப்பட்ட கிரகங்கள் சம்மந்தப்பட்ட லக்கணங்களுக்கு தான் சில பலன்களை கொடுக்கும். இப்போ கடகராசிலே நீங்கள் வந்து நான் சொன்ன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்கும். சரியா? மிதுன, கன்னி, ரிஷப, துலாம், மகர, கும்ப இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிரனும் புதனும் நல்ல பலன்களை கொடுப்பாங்க. மற்ற லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அவங்களை காட்டிலும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நான் சொன்ன வழி இல்லை. சுக்கிரன் புதன் சம்மந்தப்பட்ட வழிகளில் கூடுதல் பலனாக இருக்கும். சுக்கிரன் சொகுசு வாழ்க்கைக்கு சொந்தக்காரன். ஆடம்பரம், அழகு, சொகுசு வாழ்க்கை, காரு, பங்களா, வீடு, தாய், மனை, இடம், மனைவி, நண்பர்கள், சொந்த பந்தம், ஆடல் பாடல், இயல் இசை, நாடகம், திரைப்படம், திருமணம், ஓவியம் இப்படின்னு போய்கிட்டே இருக்கும். புதன் அப்படி தான் படிப்பு, கல்வி, அறிவு, கம்ப்யூட்டர், சிஸ்டர் ரிலேட்டடாக உள்ளது, சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங், கணிதம், ஜோதிடம், கலை, விகடம், வித்தகன் இப்படின்னு போய்கிட்டே இருக்கும். புதன் வந்து நிறைய இதுக்கு வருவார். வியாபாரம், சிறு குறு வியாபாரம், நவதானிய வியாபாரம், பருப்பு வியாபாரம், இப்படி புதன் அதுக்கு ஒரு இதுக்கு வருவார். ஸோ சில கிரகங்கள் வந்து சில நேரத்தில் நல்ல நிலைமையில் இருக்கும்போது சில லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அது வந்து ஜனன ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த லக்கணத்துக்கு ரிலேட்டடாக இந்த கோச்சார கிரகங்கள் வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். ஓகே நேர்களே, லட்சுமி நாராயண யோகம் ராசியில் இருக்குது. இப்போதைக்கு எல்லா கிரகங்களும் ஓரளவு நல்ல நிலைமையில தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து இது மாறுறாரு அவர். சரியா, அவர் வந்து கொஞ்சம் பாதசாரம் மாறுறாரு, மாறிட்டார். எட்டாம் தேதி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உத்திரட்டாதி நாலாம் பாதத்துக்கு வந்துட்டார். ஸோ ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு வந்து சனி பகவான் சாரம் எடுத்ததுனால தகப்பன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தகப்பன் வழி உறவு முறையில் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்த ரெண்டு எட்டு மாதத்துக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான் ராகு எதுக்கு வேணால் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா கேது வந்து ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிறாரு, ராகு வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. கேது நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. குரு பார்வையில் சுப வர்க்கம் தான் எடுத்திருக்கிறாரு. அசுப அஸ்தம் ரெண்டாம் பாதம் எடுத்திருக்கிறாரு. கேதுவால் நல்லா இருக்கும். சரியா, உங்கள் இளைய சகோதர இளைய சகோதரன் சகோதரி விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், காரிய அனுகூலம் இருக்கும், காரிய வெற்றி இருக்கும், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் தகப்பன் வழியில் சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும், அதை கவனமாக வச்சுக்கோங்க. ஓகே, வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் கடகராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் கொடுப்பார். இந்த லட்சுமி நாராயண யோகம் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். அனைத்து வளங்களின் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.